ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க, உங்களுக்கு சாதகமாகவே நடக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வர காத்துட்ருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. அதிலிருந்து நீங்கள் அதிகமாக பிரான்ச்சுகளை ஆரம்பிக்க போகிறீங்க. அதில் உங்களுக்கு ஆர்டர் அதிகமாக வர்றதால அதிகமாக பிரான்ச் ஆரம்பித்து அதுலேருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வரப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அதிகமாக பா இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத அளவுக்கு பணத்தை பார்க்க போகிறீங்க. அதிகமாக பணத்தை சம்பாதிச்சு சேர்க்க போகிறீங்க. பணத்தை சேமித்து குவிக்க போகிறீங்க. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, ரொம்ப தூரம். அதிர்ஷ்டத்துக்கும் எங்களுக்கும் ரொம்ப தூரம். அதேமாதிரி எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானம் கிடையாது. எங்கள் கடனை கூட நாங்கள் அடைக்க முடியாமல் ரொம்ப தள்ளாடுறோம். அதுக்கான வட்டி கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல. கடன் வாங்கினவங்க கிட்ட நாங்கள் வந்து அப்பப்பயும் அவமானத்தை தான் சந்திக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமையப்போகுது. அதே மாதிரி தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போனால் உங்களுடைய தவறான பாதைகள்லாம் நேராக போகுதுங்க. அந்த பாதைகள் எல்லாமே சரியான பாதையாக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் எல்லார் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கடந்த கால தோல்விகள், கடந்த கால தொழில் நஷ்டங்கள், கடந்த கால வேலை இழப்பு, கடந்த கால குடும்ப பிரச்சனை, கடந்த கால கணவன் மனைவி பிரச்சனை, இவைகளை கண்டு யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, அல அலட்சியப்படுத்தினாங்களோ, அலைகழிச்சாங்களோ, உங்களை அவாய்ட் பண்ணாங்களோ, இவன்லாம் ஒரு ஆள், இவன்லாம் இவன் இவனுக்கு ஒரு குடும்பம், இவனுக்கு ஒரு மனைவி, இவனுக்கு குழந்தைங்க, இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் எதுக்கு இருக்கானே தெரியல அப்படின்னு உங்களை யார் யாரெல்லாம் அலட்சியமாக பேசினாங்களோ அவங்கள விட நீங்கள் பணத்துலேயும் தகுதியிலையும் கௌரவத்திலையும் அந்தஸ்துலையும் சொத்துலேயும் எல்லாத்துலேயும் நீங்கள் உயர்ந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறி அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான நல்ல வேலையும் கௌரவமான தொழிலையும் நிரந்தரமான வருமானத்தையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, மிகப்பெரிய வாய்ப்புகளையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த புரட்டாசி மாத ராசி பலனை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு வச்சிங்களா, அவங்களுடைய ஒரு தனித்தன்மை என்னன்னா, சிம்ம ராசிக்காரங்க தைரியமாக இருப்பாங்க. அந்த தைரியம் தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? தைரியம் இல்லைன்னு வச்சிங்களா ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, ரெண்டு நாய்ங்க குலைச்சிக்கிட்டு வருது, நீங்கள் ஓடுனீங்கன்னா அது உங்களை துருத்தும், சரிங்களா? இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா நின்றுடும் அது. இதுவே நீங்கள் அதை துருத்துனீங்கன்னா அது திரும்ப ஓடும். அதுதான் தைரியங்கிறது. தைரியம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். தைரியம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தவன் இப்போ இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் ஸ்கூல்லேயே எடுத்துக்கோங்களேன், எவனாவது ஒருத்தன் ரொம்ப பயந்த சுபாவமாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனை தான் எல்லாமே சொரிஞ்சுக்கின்னு இருப்பானோ, அவனை தான் எல்லாமே சீண்டின்னு இருப்பானோ, அவனை தான் எல்லாமே வந்து ஒரு கில்லுக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, ஏதாவது ஒன்றுன்னா ரொம்ப அலட்சியப்படுத்துவானோ, ரொம்ப அவனை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப அவனை வச்சு காமெடி பண்ணுவாங்க. இதுவே கொஞ்சம் தைரியமானவனாக இருந்தால், கொஞ்சம் முரட்டு சுபாவமான முரட்டு சுபாவமானவனாக இருந்தால் அவனெல்லாம் சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவன் எதாக இருந்தாலும் தைரியமாக வந்து மிரட்டிடுவான், ஏதாவதுன்னா அடிச்சிடுவான். அதனால் சரிங்களா, எதுக்கு சொல்கிறேன்னா, தைரியம் நிறைந்தவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அதனால தான் உங்களுக்கு சிங்கம் அந்த சிம்பலை கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தைரியம் வந்து உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். தைரியங்கிறது வந்து ச காசு கொடுத்தாலாம் வராது, தைரியன்றது அடுத்தவன் சொன்னால் வராது. நம்ம மனசில் நம்ம பிறப்பிலேயே அது இருக்கணும். அப்படிப்பட்ட பிறப்பிலேயே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உள்ளவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதம் புரட்டாசி மாதம் அற்புதமாக இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு ஒம்பதுல வேற குரு, அதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். அந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய மங்கள யோகம், புதன் மங்கள யோகம், இது ரெண்டுமே நடக்குதுங்க. சூரியன் வந்து உங்கள் ராசியில இருக்காரு, புதன் வந்து துலாத்தில் இருக்காரு. ரெண்டுமே ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்கிற எந்தெந்த முயற்சியும் அப்படியே நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. நூறு சதவீதம் வெற்றியாக வெற்றியாக மாறும். எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? நம்ம இதயம் வந்து எப்படி துடிச்சிக்கிட்டே இருக்கு, துடிச்சிக்கிட்டு இருந்தால் தானே உயிர் வாழ முடியும். அதே மாதிரி நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் முன்னேற முடியும். நீங்கள் முயற்சியை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதாவது ஒரு சிம்ம ராசிக்கார பையன் வந்து சாதாரணமாக ஒரு கம்பெனியில் ஒரு வேலையில் சேர்றான், ஒரு ஏதோ ஒரு சின்ன வேலையில் சேர்றான். அப்போ சேரும்போது அவனை அறியாமலே அவனுக்கு சின்ன சின்ன ப்ரொமோஷன் வருது. ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ஒரு பதவி வருது, அதுக்கடுத்து ஒரு ஆறு மாதத்தில் இன்னொன்று வருது. அவனுக்கே புரியல, எப்படி நமக்கு மட்டும் இந்த மாதிரி வருது, நம்மளுடைய சீனியர்லாம் அப்படியே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறான். அவனுடைய ராசி வந்து சிம்ம ராசி. எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க இந்த நாட்டை ஆள தகுதி உள்ளவங்க. ஏகப்பட்ட சிம்ம ராசிக்காரங்க இந்த நாட்டை ஆண்டுக்குன்னு இருக்காங்க. ஆனால் அதில் எத்தனையோ பேர் பல தவறுகளை பண்ணுறாங்க, ஊழல் அது இதுன்னு பண்ணினாலும் அந்த சிம்ம ராசியோட அதிர்ஷ்டம் அவங்கள அந்த பதவியிலே தக்க வச்சிருக்கு. ஏன்னா அவங்கள வந்து பீட் பண்ணால் முடியாது. ஆனாலும் சரி, நம்ம அந்த பதவியில் வந்திருக்கிறோமா, மக்களுக்கு நல்லது பண்ணுன்றதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து தங்களுடைய சம்பாதித்ததில் தான் ரொம்ப குறியாக இருக்காங்க. அத்தனை பேருமே ஒரு எண்பது சதவீதம் பேர் இந்த நாட்டை ஆள்கிறவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க இந்த நாட்டை ஆள தகுதி வாய்ந்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வாழ்க்கையில் நல்லா தான் இருப்பாங்க. ஒரு ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் தான் இருப்பாங்க. இந்த கோயில் தர்மகர்த்தா அவங்க சிம்ம ராசியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி எம்எல்ஏ, எம்பி, மந்திரி இதெல்லாம் நீங்கள் மேக்சிமம் எடுத்து பாருங்கள், எல்லாமே சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இந்த இந்திய நாட்டை ஆளக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே சிம்மராசிக்காரர்கள். அதேமாதிரி சிம்மராசிக்காரங்க வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. உங்கள் கடன்லாம் அடையும். சில பேர் சொல்லலாம், எனக்கு ஒரு கோடி ரூபா கடன் இருக்குது, இந்த மாதத்துலேயே அதை அடைஞ்சிருமா அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி சொல்லலை, சரிங்களா? இந்த மாதத்தில் அடை அது எப்படி அடைக்க முடியும்? அதாவது அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கலாம். வேலைகளை எல்லாம் போயிடுச்சு, ஆனால் ஒரு கடன் ஒரு லட்சம் இருக்குது. கடன்காரன் வந்து அப்போ எப்பயும் கேட்டு போகிறான், இருங்க இருங்க தரேன், அந்த மாதிரி வேலையும் போயிடுச்சுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தரேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாயில ஒரு வேலை ஒன்று கிடைக்குது, சரிங்களா? அப்புறம் வராரு அந்த அப்போ வந்து முப்பதாயிரம் ரூபா வேலை கிடைக்குது. இப்போ அந்த வேலையை வச்சு அடைக்கலாம்ல. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த துறையில் உங்களுக்கு விருப்பமோ, எந்த துறையில் வந்து உங்களுக்கு ஆர்வமோ அந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உடனே கிடைக்கும். நம்ம வந்து காலத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. காலன்றது வந்து பொன் போன்றது. அதே மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. காற்று அடிக்கிறதுக்கு முன்னாலேயும் நம்ம வந்து தூ தூற்றக்கூடாது, காற்று அடித்த பின்பும் பண்ணக்கூடாது. காற்று அடிக்கிற நேரமாக பார்த்து கரெக்டாக நம்ம வந்து தானியத்தை தூத்துனாதான் நமக்கு தரமான தானியம் கிடைக்கும். அதில் உள்ள துகள்கள், அதில் உள்ள தூசு எல்லாமே வந்து காற்றுல அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி காற்று அடிக்கிற நேரம் இது. இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒன்பதுல குரு இருக்கும்போது சாதா ஆட்கள்லாங்க, சுத்தமாக படிக்காதவங்க கூட மிகப்பெரிய பணக்கார வீட்டு பெண்களை திருமணம் பண்ணின்னு காதல்ன்ற பேரில் எப்படி, ஏன்னா அந்த நேரம் அவ்வளோ ஒரு ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, எதிர்பார்க்காத ஒரு ஒரு நிகழ்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நீங்கள் போகிறீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஒரு என்ன சொல்லுவ ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் எல்லா சிம்மராசிக்காரர்களும் நடக்கும். ஒரு பையன் சுத்தமாக படிக்கல அவன், சரிங்களா, சுத்தமாக படிக்கல.
எட்டாவது வரைக்கும் படித்தான். அந்த ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸே அவனை கூப்பிட்டு, அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு, உங்கள் பையன் வந்து ஆக்சுவலாக இவன் என்ன பண்ணிருக்கான்னா ஸ்கூலுக்கே போகல, போயிட்டு போயிட்டு ஸ்கூலுக்கு போகிறன்ற பேரில் போயிட்டு ஏதோ கடத்தெருவில் சுற்றுறானோ எங்கேயோ சுற்றிட்டு சுற்றிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவான். வீட்டுக்கு வந்தால் அந்த மாதிரியே வந்து ஒரு ஆறு மாதம் பண்ணியிருக்கான். ஆறு மாதம் பண்ணால் அப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க, உங்கள் பையன் வந்து கடந்த ஆறு மாதமாக ஸ்கூலுக்கே வரல, உங்கள் பையனை தயவுசெய்து நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வீட்லேயும் ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி பார்க்குறான். அவன் அதே மாதிரியே ஸ்கூலுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் போகிறதா, அப்புறம் இதே மாதிரியே ஸ்கூலுக்கு போகாமல் போயிட்டு கடத்தெரு பக்கம் வேறு எங்கேயும் அவன் சுற்றிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் அந்த அந்த ஸ்கூலை விட்டே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ண பிறகு அவன் வந்து என்னால் முடியாது, இதுக்கு மேலாம் ஸ்கூலுக்கு போக முடியாது, அவன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறான். அப்போ வந்து நீ வந்து ஸ்கூலுக்கு போக முடியலைன்னா நீங்கள் வீட்டில் இருக்க முடியாது, நீ கிளம்பு அப்படின்றாங்க. அவன் என்ன பண்ணுறான், எங்கேயாவது இந்த கிடைக்கிற வேலையை, இந்த விவசாய வேலை, ஏதாவது ஒரு சில வேலையெல்லாம் இந்த, ஏன்னா அவன் சாப்பாட்டுக்கு பணம் வேணும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு அவனுடைய சாப்பாட்டு இதை ஓட்டிகிட்டு இருந்தான். அதுக்கடுத்து இங்கேயும் ஒன்றும் அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. என்ன பண்ணால், சரி நம்ம வயிற்று வயிற்று கழுவு சென்னை பக்கம் போய் ஏதாவது ஒரு வேலை சேர்ந்துடலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போகிறான். போனால் அங்கே வந்து அப்படியே பார்க்குறான், போயிட்டு ரோடு ரோடாக சுற்றுறான், ஏதாவது வேலை கிடைக்குமா, ஏதாவது ஒர்க் ஷாப்பில் வேலை கிடைக்குமா, ஏதாவது கடைகளில் வேலை கிடைக்குமான்ற மாதிரி அப்படியே சொல்கிறான். அப்போது ஒரு ஒரு கார் ரிப்பேர் பண்ணுற ஒரு ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போகிறான். இந்த மாதிரி நான் அந்த ஊர்லேருந்து வரேன், ஏதோ ஒரு வேலை கிடைக்குமா, நான் வந்து ஒரு வேலை தேடி தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் என்ன ஒரு பணம் கேட்குறான், அவன்லாம் சொல்கிறான். சரி நீ வந்து ஒரு ஹெல்ப்பராக இரு, சும்மா அந்த டூல்ஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு, அந்த காரை ரிப்பேர் பண்ணுறதுக்காக, காருக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது, டயர் மாற்றுறது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, கார் ரிப்பேரிங் கடைலாம் இருக்குல்ல, அதில் ஒரு ஹெல்ப்பர் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஹெல்ப்பர் மாதிரி வச்சுருந்தா அந்த அந்த ரிப்பேர் பண்ணுற ஷாப்புக்கு இந்த ஐ பெரிய பெரிய ஐடி கம்பெனியெல்லாம் கேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுப்பாங்கல்ல, இந்த இப்போ கேப்னு வச்சிங்களா, அந்த எம்ப்ளாயி வந்து வீட்டுக்கு கூட்டு வந்து ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் கூட்டு போய் விட்டு கூட்டின்னு வர்றது, அந்த அதெல்லாம் வந்து மொத்த மொத்தமாக வச்சுருப்பான். ஒருத்தன் வந்து பத்து வேனு பதினஞ்சு வேனு வச்சுருப்பான். அந்த மாதிரி வந்து வேன் ஓட்டுறவன் வந்து அந்த அந்த ஒர்க் ஷாப்பில் தான் ரிப்பேர் பண்ணுறது போல் இருக்கு வேனை. அப்போ இது பண்ணும்போது யார் இந்த பையன் புதுசாக இருக்கான், அந்த கேப் ஓனர் என்ன பண்ணியிருக்கான், யார் இந்த பையன் புதுசாக இருக்கானே அப்படின்னா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர்லேருந்து வேலை தேடி வந்தான், சரி ஹெல்ப்பராக வச்சுக்கமான்னு வச்சுருக்கானதான் இவனுக்கு டிரைவர் தேவைப்படுது. அந்த கேப் ஓட்டுறானா இல்லையா, அந்த அந்த கேப் அந்த ஓனர் இருக்கான்ல, கேப் டிரைவர், அந்த அந்த கேப் ஃபெசிலிட்டிஸோட ஓனர் இருக்கான்ல, அவனுக்கு வந்து டிரைவர் தேவைப்படுது. இந்த மாதிரிப்பா உனக்கு கார்லாம் ஓட்ட தெரியுமா அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த பையனுக்கு கார் ஓட்ட தெரியும் போல் இருக்கு. ஆ ஓட்ட தெரியும்னதும் சரி அப்படி வேணால் எங்கள் இதில் வேணால் ஒரு காரை ஓட்டான் அப்படின்னதும் சரின்ட்டு இவன் அந்த இதில் வந்து அந்த கேப் ஃபெசிலிட்டிஸில் அந்த கேப் ட்ராவல்ஸில் சேர்ந்து அந்த காரை ஓட்டுறான். ஓட்டும்போது அந்த அந்த கேபில் அந்த எம்ப்ளாயெல்லாம் வருவாங்க இல்லையா, ஆஃபீஸுக்கு வருவாங்க போவாங்க. அப்போ ஒரு பெண்ணை வந்து இவன் என்னத்தை சொன்னானோ தெரியல. அப்போ வந்து ஒம்பதில் குரு நடக்குது அவனுக்கு, சரிங்களா? என்னத்தை சொன்னானோ தெரியல, அந்த பொண்ணுக்கு இவனுக்கு லவ் ஆகி போச்சு. எங்கே ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, சம்பளம் அந்த பையனோட கல்யாணத்தப்போ அந்த பொண்ணுக்கு சம்பளம் அறுபத்தஞ்சாயிரம், இப்போல்லாம் ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும், சரிங்களா? அப்படி ரெண்டு பேருக்கும் லவ் ஆகி இந்த பையனுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, படிக்கல, படித்த பொண்ணு, பிஇ படித்த பொண்ணு, ஐடி கம்பெனியில் மிகப்பெரிய கம்பெனி அது, சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும் அந்த கம்பெனி, பேரை நான் சொல்லலை. அவ்வளோ பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த பொண்ணு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அந்த பொண்ணோட சம்பாத்தியத்தில் தான் இன்னமும் அவன் உட்காந்து சாப்பிட்றான். இப்போ வந்து அவன் ஏதோ தொழில் பண்ணுறானா என்னன்னு தெரியல, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதுக்குன்னு நீங்கள் வந்து நீங்கள் போய் பொண்ணை வந்து நீங்கள் ஏதாவது இது பண்ணுங்களா நான் சொல்ல வரல. உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் முயற்சி பண்ணாதான் கைகூடி வரும். சும்மாவே உட்காந்துன்னு இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, நேரம் தான் கடந்து போகுமே தவிர நமக்கு எதுவும் நடக்காது. எதுக்கு சொன்னாங்க பெரியவங்க, ஓடணுனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருனா, ஓடணுனுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல குரு, சரிங்களா? உக்காந்தவனுக்கு அந்த இடம் தான் சொந்தம், நாற்காலி தான் சொந்தம், படுத்தவனுக்கு பாய் தான் சொந்தம், ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரங்க. அதேமாரி உங்களுக்கு பேரதிர்ஷ்டம். இந்த புரட்டாசி மாதம் நடக்கிற இந்த சூரிய மங்கள யோகம், புதன் மங்கள யோகம், இது எல்லாத்தையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு பெரிய ஆளாக வரணும். நீங்களாம் நினச்சிங்கன்னு வச்சிங்களா, அசால்ட்டாக பெரிய ஆளாக வரலாம். அசால்ட்டாக பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களை தான், மிகப்பெரிய ஆட்கள், சரிங்களா? கோயில் தர்மகத்தாவெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதேமாரி மிகப்பெரிய கடை, பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதோட ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. எதுக்குன்னா அவங்களுடைய ராசி அவங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு அவங்கள கொண்டு போய் விடும். அதே மாதிரி சரி, நல்ல வேலை கிடச்சிட்டு தொழிலும் நல்ல முறையில் அமைஞ்சிட்டுது, என்ன பண்ணணும்னா சேமிக்கணும். அதுதான் நம்ம மறக்கிறது, சரிங்களா? ஆ இந்த இப்போ சம்பளம் வருதுல, வந்துருச்சுப்பா, அந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குன்னு பண்ணுறோம். நம்ம சேமிச்சோமா அதை பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசியை வாங்கி வந்து சே சே சேமிக்கிறோம். ஒரு மா மாதத்துக்கு தேவையான, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நம்ம சேமிக்கிறோம். ஒரு வருஷத்துக்கோ இல்லை வந்து பத்து வருஷத்துக்கோ தேவையான பணத்தை நம்ம சேமிக்கிறோமா? அதை சேமிக்கிறதே கிடையாது. போதாததுக்கு கிரெடிட் கார்டு வாங்கிக்கிறோம், கடன் அட்டை, அதெல்லாம் வாங்கவே கூடாது. சேமிக்கணும். வருஷா வருஷம் சேமிக்கிறதுல தான் உங்கள் திறமை இருக்குது, சரிங்களா? கடன் வாங்கவே கூடாது. கந்து வட்டிக்கு கடன் வாங்கவே கூடாது. தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கந்து வட்டிக்கு கடன் வாங்கி எத்தனையோ பேர் அவங்க வாழ்க்கையை தொலைச்சவங்கெல்லாம் எனக்கு தெரியும். தவறு. ஒரு டைம் மிஸ் ஆகிட்டுன்னு வச்சிங்களா, அவ்வளோதான். உங்களை வாழ்நாளையே வந்து நீங்கள் வட்டி கட்டியே உங்கள் வாழ்நாளை ஓட்ட வேண்டியதான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான அந்த செயல் தான் அந்த கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது. எதுக்கு வாங்கலாம்? ஏதோ மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு வாங்கலாம். யாருக்காவது திடீர்னு ஒரு முக்கியமாக உடம்பு சரியில்லாமல் போயிட்டுன்னு வச்சிங்களா, முக்கியமாக பணம் தேவைப்படுது, அவங்க பணம் இருந்தால் தான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியும், அப்போ கொடுக்கலாம், அப்போ வாங்கலாம், அது தவறு கிடையாது. மற்றபடி நான் வியாபாரம் பண்ணுறேன்னு நீங்கள் வந்து கந்து வட்டிக்கு வாங்கக்கூடாது. வாங்கினா அது நஷ்டத்தில் தான் முடியும். ஜோதிடத்திலே கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது மிகப்பெரிய பாவம்னு இருக்குது, சரிங்களா? கந்து வட்டிக்கு கடன் கொடுக்குறதும் பாவம் தான், அது வாங்குறது மிகப்பெரிய சாபம், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, கந்து வட்டிக்கு கடன் கொடுக்குறவன்லாம் அவன் மனசாட்சி இல்லை இல்லாதவன், சரிங்களா? நம்ம வந்து இல்லைன்னு சொல்லும்பொழுது கொஞ்சம் இருங்க, இப்போதைக்கு பணம் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க பேசுகிற வார்த்தைலாம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. உங்ககிட்ட பணம் இல்லையா, வேலைக்கு போங்க, நல்ல வேலை கிடைக்கும். அதுதான் ஒரு ஒரு சிங்கத்துக்கு அழகு, சரிங்களா? நீங்கள் சேமிங்க, அதை கொண்டு நீங்கள் வந்து முயற்சி பண்ணி வாங்க. ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, அவங்க வந்து நூறு கார் வந்து பிஎம்டபிள்யூ காரு நூறு காரு தன்னோட எம்ப்ளாய்க்கு கிஃப்டாக கொடுக்குறாரு. நல்லா ஒரு ஒரு காரோட மதிப்பும் ஒரு கோடியை தாண்டி இருக்கும். நூறு எம்ப்ளாய்க்கு அவர் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. அந்த கம்பெனி கடனே வாங்கினது கிடையாது இது வரைக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்மளுடைய வளர்ச்சியில் முன்ன பின்ன நடக்கலாம், ஆனால் அதுக்காக நான் கடன் வாங்கி தான் நான் வருவேன்ற அந்த அவசியம் எனக்கு கிடையாது, நாங்கள் கடனே வாங்க மாட்டோம் அப்படின்னு கடன் வாங்காமே அந்த அளவுக்கு அவங்க வந்து ஜெயிச்சு காட்டிருக்காங்க. நீங்களும் அப்படிப்பட்ட தகுதி உள்ளவங்க தான். ஆகையால் இந்த புரட்டாசி மாதம் நடக்க அதான் நடந்துட்டு இருக்க சூரிய மங்கள யோகத்தையும் புதன் மங்கள யோகத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ண நம்ம லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.